Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ரொம்ப சத்தான ஒரு குழம்பு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படி என்ன ஒரு குழம்பு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? சுண்டக்காய் வச்சு தான் அந்த குழம்பு பண்ண போகிறோம். சுண்டக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க கண்டினியூவாக இது எப்படி நம்ம க்ளீன் பண்ணி எப்படி குழம்பு வைக்கணுங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவு நான் பச்சை சுண்டக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முருங்கைக்கீரையில் எந்த அளவு சத்து இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமோ அதே அளவு சுண்டைக்காயிலையும் இருக்குது. இதை கண்டிப்பாக கிடச்சிதுன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட மறக்காதீங்க. அந்த காயை வந்து லேஸ் லேஸாக தட்டிட்டு தண்ணியில் போட்டு இந்த மாதிரி தண்ணி நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கசப்பு தன்மை எல்லாமே தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம குழம்பு வச்சாலும் சரி, இல்லை துவையல் அரைச்சாலும் சரி, இல்லை நீங்கள் சட்னி எது பண்ணாலும் இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம குழம்பு வந்து மண் சட்டியில் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூனோட கம்மியாக சீரகம், அதே மாதிரி சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து பொரிஞ்சு செவந்து வரணும். அப்போ தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இன்றைக்கி பச்சை சுண்டக்காய் வச்சு நான் ஒரு ரொம்ப சுவையான kara Kulambu தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லா கிராமங்களையும் செய்கிற ஒரு குழம்பு. இப்போ வெந்தயம் நல்லா செவக்கட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. சீரகம் சோம்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு பூண்டு பற்களை தோல் எடுத்துகிட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சுண்டக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி வெங்காயமும் பூண்டும் எடுத்துக்கோங்க. அப்போ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சுன்னா ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடிசாக கிடையாது, ஒரு தக்காளியில் ஒரு ஆறு ஏழு பீஸ் வர்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கிருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து சுண்டக்காய் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம சுண்டைக்காயை வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து வதக்குறீங்களோ அதை வச்சு தான் குழம்போட டேஸ்ட்டே இருக்கும். நீங்கள் சுண்டக்காய் சேர்த்த உடனே ஒழுங்காக வதக்காமல் டக்குன்னு நம்ம அடுத்தடுத்த பொருட்கள்லாம் சேர்த்து குழம்பு வச்சிடக்கூடாது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ நார்மலாக நம்ம வந்து சட்னிக்கோ இல்லை துவையலுக்கோ நம்ம சுண்டைக்காயை வதக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எதுவும் இல்லாமல் சுண்டைக்காயை மட்டும் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு தான் அப்புறமாட்டி நம்ம அடுத்த பொருளெல்லாம் வதக்கி தான் நம்ம செய்வோம். நம்ம இப்போ குழம்பு பண்ணுறதுனால இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சுண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குழம்பு, அதாவது சுண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கான ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ அது வதங்கிட்டு இருக்க டைங்களில் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிக்கிறேன். நான் பழைய புளி புது புளி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் கரைக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் என்ன புளி வச்சு நீங்கள் சமைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கையிலே தெரிஞ்சிருக்கும், காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு வதங்கிருச்சுன்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா, அதாவது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நீங்கள் நல்லா பொறுமையாக வதக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து புளி தண்ணியை நம்ம அதில் சேர்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச சுண்டை வத்தல் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வத்தல் குழம்பு செய்வோம்ல, அது என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டு பச்சை சுண்டைக்காயில் பண்ணுற இந்த காரக்குழம்பும் இருக்கும். இதை வந்து நீங்கள் காரக்குழம்புன்னு சொல்லிக்கலாம், இல்லை புளிக்குழம்புன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இப்போ புளியை வந்து நல்லா கை வச்சு நல்லா இருத்துட்டு சக்கை எதுவும் இல்லாமல் தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ராவும் நான் சேர்க்குறேன். இந்த குழம்பு வந்து வெறும் சாதம் கூட மட்டும்தான் நல்லா இருக்குமான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது சாதம் கூட சாப்பிட்றது மாதிரியே இட்லி தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கி குழம்பு வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் இட்லி தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி சாதத்துக்கும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி மீன் குழம்பு வந்து அடுத்த நாள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இருக்கும். இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்போ இந்த புளி தண்ணி வந்து இந்த பச்சை சுண்டைக்காயிலே நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நான் மற்ற பொருள் வந்து சேர்க்க போகிறேன். இப்போ நான் அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ நமக்கு இந்த சுண்டைக்காய் வந்து புளி தண்ணியில் எதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு கொதிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொல்லிடுறேன். புளியோட பச்சை வாசனை போயிடும். அதே மாதிரி அந்த சுண்டைக்காயில் வந்து இந்த புளி கொஞ்சம் இறங்கும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற கசப்பு தன்மையும் இருக்காது. ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மல்லிப்பொடி, அதுக்கப்புறமா மிளகாய் பொடி நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மல்லிப்பொடி மிளகாய் பொடி வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மிளகாய் பொடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். அது வந்து காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் போல தான். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதனால நான் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து நல்லா கலர் கொடுக்கும், காரம் அந்தளவுக்கு இருக்காது. இப்போ நார்மலாக நீங்கள் வீட்டில் அரைச்சி அரைச்சி வச்சுருந்த மிளகாய் பொடி அப்படின்னா அது வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் நான் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறமா இதை வந்து நான் ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து நான் கொதிக்க விட போகிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா நான் அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆறு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போயிட்டு அந்த சுண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு ஒரு சூப்பரான நமக்கு ஒரு காரக்குழம்போட பக்குவம் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு.
இப்போ சாதம் நல்லா சூடாக கொழைய வடித்த சாதத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் குழம்பு சேர்த்து காய் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த பச்சை சுண்டைக்காய் வச்சு நீங்கள் சாப்பிட்டதில்ல, இது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ கசக்குமோ அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காமல் சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.